தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். இந்த காலகட்டத்தில் அதிகமாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை மன அழுத்தம். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு காமனாக இங்கிலீஷில் தெரிஞ்சது ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷரு, இல்லைன்னா வீட்டில் இருந்தால் family pressure, society pressure, money pressure, emotions feeling pressure. இந்த மாதிரி இந்த அழுத்தம், மனம் சார்ந்த அழுத்தம் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாலையும் அந்த மனிதர்கள் உருவாக்கக்கூடிய சூழ்நிலையாலும் சில சந்தர்ப்பத்தினாலையும் சில கட்டுப்பாடுகள், சில விதிமுறைகள், சில நடைமுறைகள், இப்படிதான் நீ பண்ணணும் அப்படிங்கிற பிடிவாதங்கள், இத்தனை விஷயம் மூலமா தான் ஒரு மனிதனுக்கு இந்த மன அழுத்தம், ப்ரெஷர் வருது. இந்த பதிவுல ஞானிகள் பயன்படுத்தின ஒரு அற்புதமான நிஷ்காமிய பயிற்சி, அதை பத்தி தான் பேச போறோம். உங்க வாழ்க்கையவே புரட்டி போட்டு மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை ஞானிகள் பயன்படுத்திய இந்த நிஷ்காமிய பயிற்சி முறைக்கு உண்டு. எங்க குருநாதர் ஒரு மனிதர்கிட்ட மட்டும், எனக்கு தெரிஞ்சு நான் குருநாதரோட இருந்தப்ப ஒரு மனிதர்கிட்டையும் ரெண்டு மனிதர்கிட்டையும் என்னமோ அதிகமா இந்த நிஷ்காமிய முறை வந்து சொல்லியிருக்காங்க. உன் வாழ்க்கை இப்படி இருந்தா நீ நல்லா இருப்படா கண்ணா, இதுமே நீ ஃபாலோ பண்ணுன்னு சொல்லி ஓம் நிஷ்காமிய பிராப்தியானான்னு கூட ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ரொம்ப ரேரான பீப்புளுக்கு தான் அப்படி ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான முறை. அவர் சொல்லிட்டாரு, இது ரொம்ப கஷ்டமான முறை, ஆனா நீ ஒன்ஸ் அதுல இருந்து வந்துட்டேன்னா நீ ஞான நிலைக்கு போயிடலாம் அப்படின்னு குருநாதர் தன்னோட வாயாலே சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பயிற்சியை சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் பண்ணிட்டு மாற்றம் வேணும்னு எதிர்பார்த்தா கண்டிப்பா கிடைக்காது. 48 நாள் தொடர்ந்து இந்த பயிற்சி பண்ணினீங்கன்னா கண்டிப்பா 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பயிற்சி போறதுக்கு முன்னாடி சொல்ற அடிப்படைகளை தெரிஞ்சுக்கோங்க. உடனே இந்த வீடியோவை தள்ளிக்கு நேராக பயிற்சி முறைக்கு போயிடாதீங்க. ஏன்னா அந்த பயிற்சி நீங்க பண்ணும்போது என்னென்னலாம் உங்களுக்கு தடைகள் வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இப்போ பேச போறேன், வேற ஒன்றும் பேச போறதில்லை. அந்த தடைகளை நீங்க சரியா பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க கன்சிஸ்டண்டா தொடர்ந்து இந்த விஷயத்தை பயிற்சி பண்றதுக்கு உங்களால 100% முடியும்.
இப்போ இதை கம்மி பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க என்ன எண்ணங்கள் நினைக்கிறாங்க, அவங்க என்ன நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி ப்ரெஷர் நமக்கு முதல்ல வரும். சூழ்நிலைகளை தாண்டி அவங்க எண்ணங்களும் அவங்க நடைமுறைகளும் அவங்க விதிமுறைகளும் தான் முதல்ல நம்மளை தாக்கும். இப்போ இது போறதுக்கு முன்னாடி நீங்க உங்க மனசாட்சி தொட்டு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க எத்தனை பேரை ஆளணும்னு நினைக்கிறீங்க, அடக்கி ஆளணும்னு நினைக்கிறீங்க, உங்க சொல் பேச்சு கேட்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அடங்கி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அவன் என் பேச்சை மீறிட்டான், என் பேச்சை கேட்கல, அவன் நான் சொல்ற மாதிரி தான் நடக்கணும், அவன் அப்படி நான் சொல்ற மாதிரிலாம் நடந்தா அவன் நல்லா இருக்கலாம், இல்லைன்னா அதில் பாதாளத்துல விழுந்துருவான், அவன் வாழ்க்கையே வேஸ்டா போயிடும். என்னோட அனுபவத்தில் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன், நான் ஒரு குருநாதர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன், என் வாழ்க்கை பாடம் லெசன். இந்த மாதிரி நீங்க எத்தனை பேர்த்துக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கீங்கிறது முதல்ல கொஞ்சம் கண்ணை மூடி பொறுமையா உட்காந்து ஒரு அரை மணி நேரம் தனிமைப்படுத்தி யோசனை பண்ணுங்க. ஒரு நோட்டும் பெண்ணும் வச்சுக்கோங்க. அது உங்க மகனா இருக்கலாம், உங்க மகளா இருக்கலாம், உங்க தம்பியா இருக்கலாம், உங்க அப்பாவா இருக்கலாம், உங்க அண்ணனா இருக்கலாம், யாரே இருக்கட்டும். கொஞ்சம் கண்ணை மூடி யோசனை பண்ணி, சார் அவங்கள நான் ஃபோர்ஸ் பண்ணி இந்த விஷயத்த பண்ண வைக்கிறேன் இல்லையா, நான் பண்ணுன தப்பு. அவனுக்கு ஒரு நினப்பு இருந்திருக்கும், அவனுக்கு ஒரு விருப்பம் இருந்திருக்கும். அந்த விருப்பத்தை நான் ஒரு நாள் கூட செவிசாச்சு கேட்டதில்லை. ஆனா நான் அவனை பண்ணு பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். ஆமாங்க நீங்க சொல்றது கரெக்டு குருஜி, நான் அப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நீங்க கண்டிப்பா யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முதல்ல நீங்க அந்த விஷயத்த முதல்ல தள்ளி வைங்க. இந்த நிஷ்காமிய பயிற்சி போறக்கு முதல் படி என்ன தெரியுமா? உங்க கூட இருக்கக்கூடிய சக மனிதர்களை, அது யாரே இருக்கட்டும், என்னதை நான் மூன்று தளமா பிரிச்சிடுறேன்: குடும்பம், அலுவலகம், சமுதாயம். இப்ப இந்த மூணு தளத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள், உங்க கூட இருக்கிறவங்க, டெய்லி புழங்குறவங்க யாரே இருந்தாலும் அவங்கள அவங்களா இருக்க விடுங்க. அவங்க விருப்பத்துக்கு நடைமுறைப்படுத்த விடுங்க. அவங்க விருப்பப்படி எண்ணங்களை கொண்டு வர்றதுக்கு விடுங்க. அவங்க விருப்பப்படி எண்ணங்களை செயலாக்கிறதுக்கு விடுங்க. நீங்க உள்ள பூந்து இந்த விஷயத்தை இப்படி மாத்து, அப்படி மாத்து, இப்படி பண்ணா அப்படி கிடைக்கும், அப்படி பண்ணா இப்படி கிடைக்குங்கிற உங்களோட அட்டென்ஷனை அவங்களுக்கு கொடுக்கறத கொஞ்சம் டைவர்ட் பண்ணி உங்க சைடு கொண்டு வந்துருங்க. முதல் படி அவங்க அவங்களா இருக்க விடுங்க. உங்களுக்கு எப்படி ஒருத்தங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நீங்களும் இன்னொருத்தவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருப்பீங்க. அதனால நீங்க முதல்ல கொடுக்குற ப்ரெஷரை கம்மி பண்ணுங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, உங்க மன அழுத்தத்துக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுது. என்னன்னா, ஒருத்தனை நம்ம கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறது ஒரு பயங்கரமான முட்டாள்தனம். அது காதலன் காதலியாகட்டும், அம்மா பையனாகட்டும், கணவன் மனைவியாகட்டும், மாஸ்டர் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், யாரே இருந்தாலும் இந்த கட்டுப்படுத்துதல்னு ஒரு விஷயம் போகும் பொழுது அது கண்ணுக்கு தெரியாத ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அதுக்கடுத்தது அது திருட்டுத்தனமான வேலைகளை பண்றதுக்கு தூண்டும். நம்ம நல்ல ஒரு பாதையில போயிட்டு இருக்கும்போது தேவையில்லாத அழுத்தம் நம்மள இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டுரும். நீங்க சொல்ற மாதிரி அவன் நடந்துக்கணும் அப்படிங்கிற கட்டுப்படுத்துதல் வேண்டாம். அதுக்கப்புறம் உங்க மனசுல என்ன வரும்? அவன் ஏன் நான் சொல்ற மாதிரி நடக்க மாட்டேங்கிறான், அவன் ஏன் நான் சொல்ற மாதிரி கேட்க மாட்டேங்கிறான், இந்த விஷயம் உங்க மனசுல ஓடும்.
அந்த இன்னொரு நபரை குறித்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்தது இன்னொரு பயங்கரமான அழுத்தம், அது வேதனையா வலியா மாறி எண்ணங்கள்லையும் மனசுலையும் ஆழமா பதிஞ்சிரும். என் சொன்ன பேச்சை கேட்டிருந்தா இப்படி நடந்திருக்கும் இல்லையா, அப்படியா இப்படியா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கும். முதல்ல நம்ம மற்றவங்களை ஃபோக்கஸ் பண்றதுக்கு முதல்ல நம்ம நம்மளை திருத்திக்கிறதுக்கான வேலையை பார்க்கலாம். இனிமேல் இந்த க்ஷணம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த க்ஷணம் முதல்ல நீங்க யாரையாவது கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்க சொல் பேச்சு கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஆளுகைக்கு கீழே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க வகுத்து கொடுத்த பாதையில போகணும்னு நினைக்கிறீங்களா? இந்த 4 நான்சென்ஸ் சொல்லுவேன் நான். இந்த 4 நான்சென்ஸ் கான்செப்ட் தூக்கி அந்த பக்கம் வச்சிருங்க, விட்டுருங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ கேளுங்க. உன் விருப்பம்பா, உனக்கு இதுதான் நல்லதுன்னு தோணுதா பண்ணு. அதுக்காக நீங்க தான் தோணித்தனமா போ அப்படின்னு விடணும்னு சொல்ல வரல. அவங்க கேட்டாங்கன்னா, இப்ப 2 டிசிஷன் இருக்குதுங்கண்ணா, அப்பா லவர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்க நம்ம கிட்ட கேட்குறாங்க, இந்த 2 விஷயம் இருக்குது, 3 விஷயம் இருக்குது, இது நான் இதுல எது முடிவெடுக்கணும்னு கேட்டா அந்த 4 2 3 விஷயத்தை பத்தின நன்மை தீமைகளை சொல்லுங்க, முடிவை அவங்கள எடுக்க விட்டுருங்க, அவங்க போக்குல விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது நீங்க அவங்கள புடிச்சு வச்சு அணைச்சு வச்சு இறுக்கி புடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம், அந்த ப்ரெஷர், அந்த அழுத்தம் உங்களை விட்டு முதல்ல போகும். அவங்கள விட்டுட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீயாவீங்க. அவங்க ஃப்ரீ ஆகுறாங்களோ இல்லையா டசன்ட் மேட்ரு, நீங்க முதல்ல ஃப்ரீயாவீங்க. நீங்க ஃப்ரீ ஆயிட்டனாலே உங்களுக்கு பாதி தொல்லை விட்டுச்சு. அவங்க அவங்க இயங்கிட்டு போறாங்க, எப்படியோ இயங்கிட்டு போறாங்க. இது முதல் தளமான விஷயம். ஏன்னா நம்மளை நம்ம சரிப்படுத்திக்கிறது. ஏன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ரெண்டு இதுலையும் இருப்பீங்க. நீங்களும் ஒருத்தங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களை ஒருத்தங்களை கண்ட்ரோல் பண்றதை நினைச்சு மனசுல ப்ரெஷர் இருக்கும். நான் முதல் இதுக்காக தீர்வு சொல்லிட்டேன். நான் சொன்ன பயிற்சி 48 நாளைக்கான பயிற்சி இதுதான். நீங்க இந்த முதல் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா, நீங்க ஒருத்தங்களை டாமினேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. அவங்க என்னமோ பண்ணிட்டு போகட்டும். உங்க குழந்தை உங்க சொன்ன பேச்சு கேட்கல விடுங்க. நீங்க செய்ய வேண்டிய விஷயத்தை அதுக்கு சரியா பண்ணிட்டு வாங்க. அது வளர்ச்சி அடைஞ்சு வரும்போது அது கண்டிப்பா கேட்கும். அது அடிபடட்டும், அது தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லா விஷயத்தையும் அது தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு மனிதனும் இங்க வந்து உலகத்துல வர்றது அவனோட கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக வர்றாங்க. நீங்க போய் ஏன் மூக்க நுழைக்கிறீங்க? நம்மளோட கர்மா நம்ம இப்படி இருக்கிறோம், நமக்கு ஃப்ரீ will இருக்கு, சுதந்திரம் இருக்கு. இந்த கர்மாவை பயன்படுத்தி சுதந்திரத்தை வச்சு நம்ம நல்லபடியா வாழ்க்கை நடத்துக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃப்ரீ will கொடுத்துருக்கிறான் கடவுள். அதை வச்சுதான் நம்மளோட விதி தீர்மானிக்கப்படுது. நம்ம ஏன் நம்மளோட விதியே சரிப்படுத்திக்க முடியாது இருக்கிற நம்ம எப்படி இன்னொருத்தனோட விதி போய் சரிப்படுத்துவோம்? அதனால அது தயவு செஞ்சு வேண்டாம், அதெல்லாம் விட்டுறலாம். இந்த 48 நாளைக்கு ஒருத்தனை ஃப்ரீயா விட்டு பாருங்க, நீங்களும் ஃப்ரீயா இருவீங்க, அவனும் ஃப்ரீ ஆயிருவான், வாழ்க்கை அழகா சுலபமா போகுங்க. சரி, அடுத்தது உங்களை யாராவது ப்ரெஷர் போட்டுட்டு இருப்பாங்க, செகண்ட் கேட்டகரி. அது உங்க அப்பா அம்மாவா இருக்கலாம், உங்க அண்ணா அண்ணியா இருக்கலாம், சித்தப்பா சித்தையா இருக்கலாம், மாமா மச்சன், இது குடும்பத்துக்குள்ள. வெளியில போனீங்கன்னா friends, MD, higher official, colleagues, friends, அப்புறம் அது கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா சொசைட்டி, ஏதோ ஒரு அமைப்பு, இந்த ஒரு அமைப்பில் இருந்திருப்பீங்க, அந்த அமைப்பில் இருக்கிறவங்க ப்ரெஷர் போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. இந்த 48 நாள் பண்ணக்கூடிய பயிற்சியில் முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. நாளைக்கு நான் இதை வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன், ஏன்னா உங்களை ஒருத்தங்க ஆளுக்கு கீழே வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பூஸ்ட் மாதிரி அது கமிட்மெண்ட். ஒருவேளை நீங்க அதை உங்களால் பின்பற்ற முடியலன்னா அது இன்னும் பல மடங்கு ப்ரெஷர் உங்க மண்டையில் கொண்டு வந்து ஏற்றி வச்சிரும். நான் இப்படி பண்ணிடுவேன் சார் அப்படின்னு சொல்லாதீங்க. நான் பண்ண முயற்சி பண்றேன், அது நடக்குமான்னு தெரியலைங்க, முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்றேன், அதை நம்பிட்டு இருக்காதீங்க, நீங்க ஆல்டர்னேட் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க மனசுல ஏத்திட்டே இருங்க. நீங்க அவங்களுக்கு சாதகமாவே நடக்கணுங்கிற வாழ்க்கை முறையை அவங்க மனசுல வச்சிருப்பாங்க. நீங்க அதுக்கு ஒத்து ஊதாதீங்க. நீங்க சொல்றதான் சார் கரெக்டு, நீங்க சொல்றதா மேடம் கரெக்டு, நான் அப்படியே பண்ணிடுறேன் இப்படியே பண்ணிடுறேன்னு அவங்க என்ன சொன்னாலும் ஜால்ரா போடாதீங்க. அதுல அவங்க சொல்றதுல நன்மை தீமைகளை அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைட்ஸ் எடுத்து சொல்லுங்க. ஏன்னா அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க நம்ம பண்றதெல்லாம் கரெக்டுன்னு. அதுக்கு நீங்க வேற ஒத்து ஊதிட்டீங்களா இன்னும் நல்லா போயிடும் அவங்களுக்கு. அதனால உங்களுக்குன்னு ஒரு ஞானம் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்குது, அறிவு இருக்குது, நாலேஜ் இருக்கு. அதை வச்சு அவங்க கிட்ட சொல்லுங்க, இது வேண்டாம், இது தப்பு, இப்படி பண்ணி பார்க்கலாமே ப்ளீஸ் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுங்க. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, அவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அந்த இடத்த மாத்திக்க முடியும்னு உங்களுக்கு சூழ்நிலை அமையுது அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு அந்த இடத்த மாத்திக்கோங்க. ஏன்னா நீங்க அந்த மன அழுத்தத்தோட வாழும்போது உங்க கவனம் உங்க குடும்பத்துல இருக்காது, உங்களோட ஆரோக்கியத்துல இருக்காது, உங்க மனமை ஒரு வந்து ஃப்ரீயா கொண்டு போய் இருக்கிறத விடாது, ஒரு ஹாபிஸ்ல கொண்டு போய் விடாது, இத்தனை பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். என்னன்னா நீங்க அந்த ஆஃபீஸ்ல இருந்தோ அந்த அமைப்புல இருந்தோ ஒரு குடும்பத்துல இருந்தோ நீங்க அங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த ப்ரெஷர் உங்களுக்கு இருக்கும், உங்களால சுதந்திரமா இயங்க முடியாது. அதனால ஏதாவது ஒரு இதுல அந்த அமைப்பையோ அந்த குழுவையோ அந்த நபரையோ உங்களால மாத்திக்க முடியும்னா தயவு செஞ்சு மாத்திருங்க. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், உங்களுக்கு இதுதான் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. என்னோட விதி இதுதான், நான் இவங்க கிட்ட தான் இருந்து திட்டு வாங்கிட்டு அவங்க சொல்றபடியே நடந்த ஆளு கீழே கும்பிடு போட்டுட்டு இருக்கணுங்கிற மாதிரி நீங்க இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு அதை விட டேலண்ட் இருக்கும். நீங்க நினைச்சீங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு பொசிஷன் போக முடியும். உங்க சோம்பேறித்தனம், உங்க போதுங்கிற மனசு, என்னால இவ்வளவுதான் பண்ண முடியுங்கிற லோ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், பயம், இந்த விஷயம் எல்லாம் உங்களை போட்டு தடுத்துட்டு இருக்கும். இதெல்லாம் உடச்செறிங்க. எறும்பு கூட பாருங்க, நம்ம இது பண்ணணும்னா கடிச்சு வைக்குது. அதனோட திறமை காமிக்குதா இல்லையா? அது நம்ம எவ்வளவு நேரம் சொரியற மாதிரி பண்ணிடுது, துணூன்னு இருக்குது. அதுக்கு இருக்கக்கூடிய வெறி, வேகம், அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஏன் நமக்கு இல்லை? கண்டிப்பா இருக்குது, நம்ம உபயோகப்படுத்திக்கிறது இல்லை. சுண்டலி அது வந்து பாத்தீங்கன்னா மரம், இரும்பு எல்லாத்தையும் கொறிச்சு பூமியவே ஓட்ட பண்ணிட்டு போகக்கூடிய தன்மை இருக்குது அதுக்கு. ஆனா அது எப்ப ஒரு கூண்டுல அடைப்படுதோ அப்ப அது என்ன நினைச்சுக்கும், நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்மளால கடிக்க முடியாது, நம்மள யாரோ ஒருத்தங்க ஒரு ப்ரெஷர்ல போட்டு ப்ரெஷர் கொடுத்து மன அழுத்தம் கொடுத்து ஒரு இடத்துல பூட்டி வச்சுட்டாங்க, கைதி பண்ணிட்டாங்க, நம்ம அவங்க ஆளுக்கு கீழே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு எலி மாதிரி நம்ம மாட்டிக்கிட்டோம். நமக்கு திறமை இருக்குது, அதை உடைச்சிட்டு வெளியில போகக்கூடிய திறமை நமக்கு இருக்குது. ஆனா நம்ம பயத்தினாலையும் மன இறுக்கத்தினாலையும் என்னால முடியாதுங்கிற தன்மையினால அதை உடைச்சு வெளியே வர மாட்டேங்கிறோம். நினைச்சுக்காதீங்க, உங்க கூட இருக்கிறவர் மட்டும்தான் மனுஷன். உலகம் பெருசுங்க, பிரபஞ்சம் பெருசு. இங்க உங்க வாழ்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. நீங்க குறுகிய வட்டம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. கடைசி பாயிண்ட் இதுதான். கடைசியா இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரே ஒரு அரிய மருந்து, 48 நாள் பண்ணக்கூடிய இந்த பயிற்சியோட ஒரு அரும் மருந்து நான் சொல்றேன், தைரியம்.
இங்க பாருங்க, நம்ம ரோட்ல போனோம்னா யாரோ ஒருத்தர் நமக்கு தண்ணி கொடுத்துருவாங்க, யாரோ ஒருத்தர் ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. அத்தனை கோடி ஜனங்கள் இருக்காங்க. எங்கேயோ ஒரு பக்கம் 2 டாய்லெட் போய்க்கலாம், எங்கேயோ ஒரு பக்கம் 1 டாய்லெட் போய்க்கலாம், எங்கேயோ ஒரு பக்கம் தூக்கிக்கலாம். உலகம் நமக்கு இந்த வசதியை கொடுத்துருக்குது. இது எல்லா ஒரு தனி மனிதனுக்கும் பரிதாபப்படக்கூடிய மற்ற உசுறு பண்ணக்கூடிய ஹெல்ப் இது கண்டிப்பா நடக்கும். இதை விட தாண்டி ஒரு ஒரு லக்ஸூரியஸான லைஃப், ஒரு ஒரு சராசரியான வாழ்க்கையை உங்களால் அமைச்சுக்க முடியும். உங்க ஸ்வதர்மாவை தேடி கண்டுபிடிங்க, உங்களுக்கு இருக்கிற ஹிடன் டேலண்ட்ஸ் கண்டுபிடிங்க, அடிமையா இருக்காதீங்க, அடுத்த லெவலுக்கு வாங்க. அதுக்கு தைரியம் வேணும். நான் வெளியில போயிட்டேன், இந்த அமைப்பை விட்டு வெளியே போயிட்டேன், எனக்கு வேலை கிடைக்காது, எனக்கு சம்பளம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது, ஷெல்டர் இருக்காது, என் இஎம்ஐ அடைக்க முடியாது, அப்படி இருக்காது, இப்படி இருக்காது. இதெல்லாம் தாண்டி பல கிரிமினல் வேலைக்கு பண்ணவங்க எல்லாமே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அவங்களுக்கு தைரியம் இருக்குது, அதை ஃபேஸ் பண்றாங்க. ஓடி ஒளிஞ்சுக்காதீங்க. வாழ்க்கை நீங்க எங்க ஓடி ஒளிஞ்சாலும் துரத்தி பின்னாடி வந்து சட்டையை பிடிச்சி இழுத்து, இல்லைன்னா காலரை பிடிச்சி வெளியே தூக்கி போட்டுரும். அது வர்றதுக்கு முன்னாடி காலரை தூக்கிட்டு நான் எதிர்க்கிறேன், நான் அதை ஃபேஸ் பண்றேன்னு ரெபலியஸ் பர்சனா இருங்க. ரெபலியஸா பர்சன் இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல சர்வே பண்ண முடியும். ஒரு கன்க்ளூஷன் மாதிரி சொல்லி இந்த பதிவை முடிச்சிடுறேன். 2 கேட்டகரி மக்களுக்கான பதிவு தான் இது. ஒண்ணு, நீங்க இன்னொருத்தங்களை ஆளுகை பண்ணிட்டு இருக்கிறது, ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கிறது, அதை நிறுத்துங்க. அதை நிறுத்துனீங்கனாலே உங்க மன அழுத்தம் கம்மியாகி நீங்க ஃப்ரீ ஆயிடலாம். ரெண்டாவது, உங்களை யாராவது மன அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நான் சொன்ன இந்த 5 பாயிண்ட்டை மனசுல வச்சுட்டு அதை 48 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு டிப் என்ன அப்படின்னா, யாரையும் இந்த உலகத்துல புடிச்சு வச்சுக்க முடியாது, யாரையும் இந்த உலகத்துல மாற்ற முடியாது, யாரோட சிந்தனைகளையும் நம்ம உள்ள போய் இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு கைட் பண்ண முடியாது, அவங்கள டிரைவ் பண்ண முடியாது. அவங்க அவங்களாதான் இருப்பாங்க. மாற்றவே முடியாதுன்னு ஒரு விஷயம் இருக்கும்போது ஏன் நம்ம மனசு அதுல போட்டுட்டு நம்ம மனசு தேவையில்லாம சங்கடங்களுக்குள்ளேயும் அழுத்தங்களுக்குள்ளேயும் ஆளாக்கணும்? அவங்க அப்படிதான், நீ எப்படி இருக்கிற? உங்களை பாருங்க, உங்களை வளப்படுத்துங்க, நீங்க மேல்நிலைக்கு எப்படி போகணும்னு பாருங்க. வேணும்னா அவங்க வரட்டும். வர்றதுக்கு கையை நீட்டினீங்கன்னா பிடிச்சி கூட்டிட்டு போங்க. அவங்க நீட்டினாங்கன்னா நீங்க கையை நீட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க கையை நீட்டிட்டு உங்க அவைலபிளை காமிச்சீங்கன்னா அவங்களுக்கு அலட்சியமா இருக்கும். அதனால பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஞானிகள் கண்டுபிடிச்ச நிஷ்காமிய பயிற்சி, நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் அதுல வருது. சேர்ந்துருங்க, சார்ந்து இருக்காதீங்க, இண்டிவிஜுவலா இருங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ பண்ணிட்டு போங்க. யாரையும் புடிச்சு வைக்காதீங்க, யாருக்கிட்டையும் அடிமையா இருக்காதீங்க, சுதந்திரமா இருங்க. இதுதான் நிஷ்காமியம் சொல்லக்கூடிய விஷயம். யோகி ஞானியெல்லாம் எடுத்து பாருங்க, இப்படிதான் இருப்பாங்க. நமக்கு தேவையானது அவங்க கிட்ட போவோம். அவங்க எங்கேயோ ஒரு நதிக்கரையிலையோ இல்லை எங்கேயாவது காடுலையோ பாறையிலையோ அப்படி இப்படி ஆனந்தமா இருப்பாங்க. இப்படித்தான் ஒரு ஞானிவை ஒரு அரசன் வந்து ஏதோ தேவையில்லாத விஷயத்தை கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருந்தான். அப்ப அங்க கைது பண்ணி கூட்டிட்டு போறவங்கள ஒருத்தன் கேட்டான், ஏன் சாமி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களை கைது பண்ணி கூட்டிட்டு போறோம், அரசன் உங்களை தூக்குல போட போறேன், என்ன பண்ண போறீங்கன்னு.
நீ என்னை தூக்குல போட முடியாது, எனக்கு தண்டனை கொடுக்க முடியாது, எல்லாம் என் உடம்புக்கு தான் பண்ண முடியும், நான் உள்ளுக்குள்ள ஆனந்தமா இருக்கிறேன், அந்த ஆனந்தத்தை இந்த உலகத்துல எவனாலையுமே இடைஞ்சல் பண்ண முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன்னு சொன்னாராம். இதை கேட்ட அரசனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. தூக்கில போட போற ஒரு ஆளு இப்படி பேசுவானா, பதட்டமா இருப்பான், கெஞ்சுவான், தான் உயிருக்காக கெஞ்சுவான். ஆனா அதை தாண்டி தைரியமா நான் ஆனந்தமா தான்டா இருப்பேன், நீ என்னை தூக்குல போட்டா என்ன, என்ன போட்டா என்ன, நீ பண்ண வேண்டிய விஷயம் என் உடம்புக்கு தான் பண்ண முடியும், என் மனசெல்லாம் உன்னால தொட முடியாது, என் உயிரை தொட முடியாது, உனக்கு தைரியம் இருக்கா என் உசுரை தொடருக்கு அப்படின்னு சேலஞ்ச் பண்ற ஆளை முதன் முறையா பார்க்கும்போது அந்த அரசன் சரண்டராகி அந்த ஞானிகிட்ட சீடனா மாறின கதையெல்லாம் இந்திய வரலாற்றுல இருக்குது. தைரியமும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், உங்களுக்குன்னு இருக்கிற ஹிடன் டேலண்ட்ஸு, தைரியமா போங்க. இந்த சமுதாயத்தை நல்ல முறையில சந்திச்சு வாழ்க்கையில வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.